ஜனவரி 5ஆம் தேதி தேசிய பறவைகள் தினம். பறவை இனங்கள் பாதுகாக்கப்படணும் அப்படின்ற நோக்கத்துக்காகவும் மனிதர்களுக்கும் பறவைகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவுகள் பத்தி சிந்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாள். மனிதர்களுக்கும் பறவைகளுக்கும் ஒரு நல்ல அந்யோன்ய உறவு எப்பயுமே இருந்திருக்குங்க. இன்னும் பல நேரங்கள்ல சேவல் கூவுறதை வச்சே மணி சொல்லிடுவோம். மயில் ஆட தொடங்கிட்டா மழை வரப்போகுது அப்படின்னு எல்லாரும் மகிழ்ச்சி ஆயிடுவோம். கருடன் மேல பறக்கிறத பார்த்தா நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவோம். குருவி நம்ம வீட்டில் வந்து கூடு கட்டுனா ஏதோ நல்லது நடக்க போகுது அப்படின்னு குதூகலம் ஆயிடுவோம். காக்கா நம்ம வீட்டில் வந்து கரைஞ்சுக்கிட்டே இருந்தா விருந்தாளிக வரப்போறாங்க அப்படின்னு வழி மேல விழி வச்சு எதிர்பார்ப்போம். இப்படி பறவைகள் நம்ம வாழ்க்கையோட ஒன்றிய ஒரு உறவுகள். பல நேரங்கள்ல பறவைகள் நமக்கு தொல்லையா கூட தெரியுங்க. வீட்டு மாடியில ஏதாவது தானியம் காய போட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை பறவைகள் கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்குள்ள அப்பப்பப்பப்பா நொந்து போகணும். அப்பெல்லாம் நமக்கு செமையா கோபம் வரும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த பறவைகள் இல்லைன்னா நாம தான் ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்கு ஒரு உண்மை நிகழ்வை சொல்றேன். 1958ல சீனாவோட தலைவராக இருந்தவர் மாவோ ஜிடாங். அந்த சமயம் சீனா பொருளாதார நிலையில ரொம்பவே பின்தங்கிய நிலையில இருந்துச்சு. எப்படியாவது அதை உயர்த்தணும் அப்படின்ற முயற்சியில முதல்ல வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கணும் அப்படின்னு மாவோ ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். நம்ம நிலத்துல இருக்கிற தானியங்களை குருவிகள் தான் ஏராளமா சாப்பிடுது, நமக்கு கிடைக்கிற தானிய அளவு கம்மியாயிடுது, அதனால குருவிகளை எங்க பார்த்தாலும் உடனே எல்லாரும் கொன்னு போட்டுருங்க அப்படின்னு சட்டம் போட்டாரு. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவர் சொன்னதை அப்படியே செஞ்சாங்க. குருவியை எங்க பார்த்தாலும் கையில கிடைக்கிற எதையாவது வச்சு தாக்க ஆரம்பிச்சாங்க. 3 நாளுங்க எல்லாரும் தாக்கியதால அங்க இருந்த மொத்த குருவி இனமும் அழிஞ்சு போச்சு. இனி வேளாண் உற்பத்தி அதிகரிச்சிரும் அப்படின்னு கனவு கண்ட மாவோக்கு பெரும் அதிர்ச்சி. ஏன்னா உற்பத்தி குறைஞ்சுக்கிட்டே போச்சு. குருவி இல்லாததுனால சின்ன சின்ன பூச்சி, புழு, வெட்டுக்கிளி மாதிரி நிறைய உயிரினங்கள் பெருகி போச்சு. அத்தனையும் சேர்ந்து மொத்த பயிரையும் நாசமாக்குச்சு. உணவு தட்டுப்பாடு. சீனாவை அந்த பஞ்சம் பயங்கரமா உலுக்கி எடுத்துருச்சு. கோடிக்கணக்கான மக்கள் அந்த பஞ்சத்துல இறந்தே போயிட்டாங்க. இது ஒரு வரலாற்று கோர நிகழ்வு. அந்த பஞ்சத்தோட மூல காரணமே குருவிகளுடைய அழிவு தான். இயற்கை படைப்புல எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு. அதை புரிஞ்சுக்காம நாம எடுக்கக்கூடிய முடிவுகள் விபரீதமா தான் போகும். மனிதர்கள் இல்லைனாலும் பறவைகள்னால மகிழ்ச்சியா வாழ முடியும். ஆனா பறவைகள் இல்லைன்னா நம்மால வாழவே முடியாது. பறவைகளை பாதுகாப்போம், வளமா வாழ்வோம். நாளை வேறு ஒரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.